போகி விஷஸ் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லார் வீட்லேயும் போகி எப்படி போயிட்டுருக்கு? எனக்கு வந்து இன்றைக்கி டே காலையில் 3 o'clock start ஆச்சு. 3 o'clock தான் போகி போட ஆரம்பித்தேன். 2 o'clock alarm வச்சிட்டேன். ஆனால் எந்திரிக்க முடியல. அலாரம் வச்ச டைமுக்கெலாம் எந்திரிக்கிறோமா நம்ம? அதுவும் நான் எந்திரிக்க மாட்டேங்க. அலாரம் 3 முறை வச்சேன்னாக்கா 4வது முறை தான் எந்திரிப்பேன். 3 டைமிங்ஸ் ஆன் பண்ணி வைப்பேன். 4வது டைமிங் அலாரமே இல்லாமல் தான் எந்திரிப்பேன். ஆனால் 3 முறை ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு படுக்க வேண்டியது தான். அந்த மாதிரி தான் எனக்கு இன்றைக்கும் அதே மாதிரி தான். 2 o'clock alarm வச்சேன், 3 o'clock வச்சேன், 3:10க்கு வச்சேன், 3:10க்கு தான் எந்திரிச்சேன் லாஸ்ட்டில். எல்லோரும் எத்தனை மணிக்கு போகி போட்டிங்கன்னு சொல்லுங்கள். உங்களுடைய போகி எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு இன்றைக்கி வந்து சிம்பிளாக தாங்க போச்சு. வீட்டில் யாருமே எந்திரிக்கவே இல்லை. 3 பேருமே தூங்கிட்டு இருந்தாங்க. என் பெரிய பையன் குழந்தையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு பெரிய பையன் ஆகிட்டார். அப்போ வந்து குழந்தையா இருக்கும்போது இந்த ட்ரம்ஸுக்காக ஒரு படம் பண்ணுவான் பாருங்க, இன்றைக்கும் நினைவில் இருக்காது. அந்த மாதிரி ஒரு போகி தான் அப்போது. இப்போ வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஏன்னா குழந்தைங்கள்லாம் வளர்ந்துருச்சுங்க. இப்போ ட்ரம்ஸ் எல்லாம் கிடையாது. பக்கத்து வீட்டு பசங்க தான் ட்ரம்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. பெருக்கி தள்ளிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கேமராவுக்கு ஸ்டாண்டும் கிடையாது. என் கையே ஸ்டாண்டு. அந்த மாதிரி தான். அந்த ஒரு டைலாக் வர மாதிரி தான் எனக்கு. அதனால நானே கேமரா எடுத்துகிட்டு நானே போடுறதுனால கொஞ்சம் இப்படி அப்படி தான் இருக்கும். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. தெரியலைன்னா என்னை மன்னிச்சிடுங்க. என் கோலம் கரெக்டாக தெரியலைன்னா மன்னிச்சிடுங்க. இன்றைக்கி வந்து சிம்பிளாக ரங்கோலி தான் போட்டிருக்கேன். ஏன்னா காலையிலே எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணணும். சின்னவனுக்கு வேறு ஸ்கூல் இருக்குது இன்றைக்கி. அதனால் சிம்பிளாக தான் சிம்பிளாக தான் போட்டேன் இன்றைக்கி நான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு போகினாலே எனக்கு என்ன நினைவு வருதுன்னா, அப்போது சின்ன வயசுலலாம் காலையில் நான் ஒரே பொண்ணு வீட்டுக்கு, அம்மா அப்பா நான் மட்டும்தான். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாரும் கிடையாது. அவங்க வந்து அம்மா வந்து காலையில் இந்த மாதிரி போகி நைட்டில் மிட் நைட்டில் வில்லேஜில் இருக்கும்போதெல்லாம் மிட் நைட்டில் போடுவோம் இல்லையா, அந்த மிட் நைட்டில் போகி போட்டுட்டு நானும் அப்பாவும் வாசப்படியில் உட்காந்துப்போம் சைலண்ட்டாக. எதுவுமே எந்த வேலையும் செய்ய மாட்டேங்க நான். அம்மா தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு எண்ணெய் தண்ணி நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு எண்ணெய் தேய்க்கிறதுக்காக என்னை கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா 3 மணிக்கு 2 மணிக்கே நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுது. அது கல்யாணம் ஆனதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக லேடிஸ்க்கெல்லாம் அந்த பழக்கம் வந்துடுதுன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு முன்னே வந்து என்னென்னா ஆகட்டும், எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் வில்லேஜிலலாம் வந்து இந்த மாதிரி டேங்க் அதெல்லாம் கிடையாது. தண்ணி வந்து குழாயில் கார்ப்பரேஷன் பைப்பில் தான் போய் பிடிச்சிட்டு வரணும்.
ஒரு 4 வீடு தள்ளி இருக்கும் எங்கள் வீட்டுக்கும் அந்த பழுப்புக்கும். போய் தூக்கிட்டு வரணும். அப்படி இருந்தால் கூட நான் சப்போஸ் நான் போகிறேன்னாலும் எங்கள் அப்பா என்னை விட மாட்டார். வேணாம் விடுமா, அம்மா பார்த்துக்கிறாங்க, நீ உட்காரு, அந்த மாதிரி தான். எந்த வேலையாக இருந்தாலும் அம்மா தான் செய்வாங்க. நானும் அப்பாவும் உட்காந்துட்டு இருப்போம். அப்பா என்னை கூட உட்கார வச்சுட்ருப்பார். இன்னமும் அதுதான் கேட்பாங்க. இன்னமும் அம்மா வீட்டுக்கு போனோன்னா அம்மா என்ன ஏதாச்சும் வேலை சொன்னாங்கன்னா அப்பா வேணாம் செய்யாத அப்படின்னுவார். அப்போ சொல்லுவாங்க, இன்றைக்கி தான் கெடுத்து வச்சுருக்கிறதே அந்த பொண்ணை, எந்த வேலையும் செய்ய விட மாட்டேன்ற அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு அவர் சொல்லுவார், அங்கே தான் தனியாக கஷ்டப்படுது, இங்கே வந்தாலாச்சும் ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னுவார் அப்பா. அதுதான் அந்த மாதிரி மெமரிஸ் தான் போகுது எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் டைம் வந்தாலே. அது நம்ம சின்ன வயசில் எப்படிலாம் இருந்தோம் அந்த மாதிரி தான் தோணுது. அதையே நினச்சிட்டே தான் அந்த மாதிரி இந்த கோலம்லாம் போட்டுகிட்டு இருந்தேன் நான். ஆனால் கோலம் போடுவாங்க, அம்மா பெருக்கி விட்டுருவாங்க, கோலம் போடுவேன். அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி பூக்கோலம்லாம் அவ்வளோ போட மாட்டாங்க, கம்பி கோலம். அப்போல்லாம் வந்து அவங்கெல்லாம் கம்பி கோலம் தானே, அந்த மாதிரி கம்பி கோலம்லாம் நிறைய போடுவாங்க. இந்த அதெல்லாம் யோசிச்சுட்டே நான் கோலம் போட்டுகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி யோசனைலாம் வந்து பழைய நினைவுகள்லாம் நிறையவே வரும், மறக்க மாட்டேன் நான். ஏன்னா நாங்கள் நிறைய பேர் இருந்தால் தெரியாது, நாங்கள் 3 பேர் தானே. அது ஒரு சின்ன சின்ன நினைவுகள்லாம் அப்படி அப்படியே வந்து வந்து போகுது அடிக்கடிக்கு. இதுதான் என் கோலத்தோட ஃபைனல் outlook. இது எப்படி இருக்குது என் கோலம், எல்லோரும் எப்படி போகி செலிப்ரேட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். Happy Bhogi wishes and advance Pongal wishes. நாளைக்கு பொங்கல் யார் யார் வீட்டில் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு முறை சொல்கிறேன், எல்லாருக்கும் போகி பண்டிகை வாழ்த்துக்கள், advance Pongal wishes. Okay friends, bye. நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம்.